வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தசரத மன்னர் வாக்குறுதி கொடுத்து விட்டதால் திருப்தி அடைந்த கைகேயி நியாயம் மற்றும் தீமை உடையதுமான பேச்சை எப்படி வெளியிடுவது என்று தன் மனதிலே யோசித்து ஒரு தீர்மானத்துக்கு வந்தவளாக பேசத் தொடங்கினாள். மன்னரே, சபதம் செய்து எனக்கு நீங்கள் அளித்திருக்கும் வாக்குறுதியை இந்திரனை தலைவனாக கொண்ட 33 தேவர்களும் கேட்கட்டும். சந்திரனும் சூரியனும் ஆகாயமும் கிரகங்களும் இரவும் பகலும் திசைகளும் சொர்க்கலோகமும் கந்தர்வர்களும் ராட்சசர்களும் இந்த பூமியும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை கேட்பார்களாக. வீடுகளில் திரிகின்ற பூதங்கள், கிரக தேவதைகள் மற்றும் உள்ள பூதங்கள் ஆகியவை எல்லாம் நீர் செய்த சபதத்தை கேட்கட்டும். தேவதைகளே, சொன்ன சொல் தவறாதவர் என்று பேர் எடுத்துள்ளவரும் பெரும் புகழ் படைத்தவருமான இந்த தசரத மன்னர் இப்போது எனக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதை எல்லோரும் கேட்பீர்களாக. இப்படி தசரத மன்னரை நன்றாக கட்டுப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லிவிட்டு கைகேயி மேலும் பேசினாள். அரசே, முன்பு தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் யுத்தம் நேரிட்ட போது ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதை இப்போது நினைத்து பார்ப்பீராக. அந்த யுத்தத்தில் ஒரு கட்டத்தில் உங்கள் உயிருக்கே ஆபத்து நேரிட்டது. அந்த நேரத்தில் நீங்கள் என்னால் காப்பாற்றப்பட்டீர்கள். கண்ணிமைகளை கூட கேட்காமல் உங்களை பாதுகாத்தமைக்காக எனக்கு இரண்டு வரங்களையும் நீங்கள் தந்தீர்கள். வார்த்தை தவறாதவரே, அந்த இரண்டு வரங்களை பிறகு பெற்றுக்கொள்வதாக அன்று நான் சொன்னேன். அவற்றை அடைய இப்போது விரும்புகிறேன். அன்று அளித்த வாக்குறுதியை மீறி இப்போது நான் வெளியிட இருக்கிற என் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றாமல் போனால் உங்களால் அவமதிக்கப்பட்டவளாகிய நான் இந்த இடத்திலேயே உயிரை விடுவேன் என்பது நிச்சயம். ஒரு வேடன் பொய்யான குரலில் ஏற்படுத்துகிற சப்தத்தை கேட்டு மயங்கி அவருடைய வலையில் விழுகிற மான் போல் தசரதர் தன் வசம் இழந்தவராக கைகேயி விரித்த வலையில் வீழ்ந்தார். கைகேயி தொடர்ந்தார். நான் விரும்புகிற அந்த இரண்டு வரங்களை இதோ கூறுகிறேன். கவனமாக செவி கொடுத்து கேளுங்கள். ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக முறைப்படி தேவையான பொருட்கள் எல்லாம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை கொண்டே என் மகன் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்விக்க வேண்டும். அரசே, தேவாசுர யுத்தத்தில் நீர் அளித்த இரண்டாவது வரத்தையும் இப்போது கேட்கிறேன். மர உரி அணிந்து சடைமுடி கொண்டு 14 வருட காலம் ராமன் காட்டிலே வசிக்க வேண்டும். மன்னரே, மறக்க வேண்டாம். முன்பு நீர் அளித்த வரங்களை தான் இப்போது நான் கேட்கின்றேன். இன்றைய தினமே ராமன் காட்டுக்கு புறப்பட்டு போவதை என் கண்ணால் நான் பார்க்க வேண்டும். பரதன் இளவரசு பட்டம் ஏற்பதற்கு இருந்த இடையூறு நீங்கிவிட்டது என்பதை நான் அறிய வேண்டும். அரசே, வார்த்தை தவற வேண்டாம். நீங்கள் பிறந்த குலத்தின் பெருமையை காப்பாற்ற மறக்க வேண்டாம். நல்லொழுக்கத்தை கைவிட வேண்டாம். சொன்ன சொல் தவறாமை என்பது மனிதர்களுக்கு மேலான பதவியை தருவது என்று மகரிஷிகள் சொல்லியிருக்கிறார்கள். அதையும் மறக்க வேண்டாம். வார்த்தைகளை காப்பாற்றுங்கள். பரதன் நாடாள வேண்டும் என்றும் ராமர் காட்டுக்கு போக வேண்டும் என்றும் இரண்டு வரங்களை கைகேயி கேட்டுவிட்ட இந்த கட்டத்தில் பட்டாபிஷேக சிக்கல் என்ற விஷயத்தை பற்றி சில விவரங்களை பார்ப்போம். ராமாயணம் பற்றிய விரிவுரைகள் சிலவற்றில் கைகேயியின் செயலை நியாயப்படுத்துகிற ஒரு முயற்சி காணப்படுகிறது.
ராமருக்கு நிகராக பரதனுக்கு இளவரசு பட்டத்துக்கு உரிமை இருந்தது என்றும், தசரதரோ கூட கைகேயியை மணந்து கொண்ட போது அவளுக்கு பிறக்கும் பிள்ளையே இளவரசு பட்டம் ஏற்பார் என்று வாக்களித்திருந்ததாகவும் இம்மாதிரி விமர்சகர்கள் கூறுகிறார்கள். வால்மீகி ராமாயணத்தில் இப்படிப்பட்ட கருத்துக்கு ஆதாரமில்லை என்று நான் நினைக்கிறேன். ராமருக்கு முடிசூட்ட வேண்டும் என்ற எண்ணம் தசரதருக்கு ஏற்பட்டதற்கு காரணம் அவருக்கு உண்டாகியிருந்த மனக்கவலை. கெட்ட சகுனங்களை பார்த்தார், கெட்ட கனவுகள் கண்டார். அவருடைய அனுபவமும் சாத்திர அறிவும் நாட்டுக்கு கேடு நிகழப் போகிறது என்று அவருக்கு உணர்த்தின. தனக்கு மரணம் கூட நேரிடலாம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவர் பயந்த மாதிரியே பிறகு அவருக்கே மரணம் சம்பவித்தது என்பதையும் பார்க்கிறோம். இக்காரணங்களினால் ஏற்கனவே வயது முற்றியிருந்த அவர் ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்வது என்ற முடிவுக்கு வந்தார். அப்படி வந்தபோது கூட தன்னிச்சையாக அந்த முடிவை அவர் எடுக்கவில்லை. சபையை கூட்டி பல மன்னர்களின் கருத்தையும் அறிந்து பெரியவர்களின் கருத்தையும் கேட்டு அதற்கு ஏற்பவே இந்த முடிவை அவர் எடுத்தார். ஆகையால் இதில் ஒன்றும் சதி இல்லை. பரதன் ஊரில் இல்லாத போதே பட்டாபிஷேகத்தை நடத்திவிட அவர் முடிவு செய்தது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு தசரதரே காரணம் கூறியிருக்கிறார். பட்டாபிஷேகத்துக்கு மிகவும் நல்ல தினம் அடுத்த நாளே அமைந்துவிட்ட நிலையில் உடனடியாக வந்து சேர முடியாத தொலைவில் பரதன் இருந்ததால் அவர் வராமலேயே பட்டாபிஷேகத்தை நடத்திவிட தசரதர் முனைந்தார் என்ற விளக்கம் வால்மீகியினாலேயே கூறப்பட்டிருக்கிறது. ராமருக்கு முடிசூட்டுவது என்று முன்பே தீர்மானித்து அதற்காகவே பரதனை அயோத்தியை விட்டு தசரதர் அனுப்பிவிட்டார் என்ற வாதமும் தவறானது. ஏனென்றால் பரதனை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு கேட்டவர் பரதனின் மாமனாகிய யுதாஜித். அந்த வேண்டுகோளை ஏற்றுதான் தசரதர் பரதனை அனுப்பி வைத்தார். அது மட்டுமல்ல, கைகேயியின் மனதை மாற்றும் முயற்சியில் ஈடுபட்ட கூனி உன் மகனை நீதானே அனுப்பி வைத்தாய் என்று கூறுகிறார். அதாவது கைகேயியின் மாமனால் கேட்கப்பட்டு கைகேயியின் இஷ்டத்துடன் பரதன் கேகய நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டானே தவிர தசரதரே முன்னின்று செய்த காரியம் அல்ல அது. பட்டாபிஷேகம் நடத்த தீர்மானம் செய்யப்பட்ட விவரம் கைகேயிக்கு உடனடியாக தெரிவிக்கப்படாதது ஏன் என்ற கேள்வியும் எழுகிறது. இதில் ஒன்றும் உள்நோக்கம் கிடையாது என்பது இராமாயண நிகழ்ச்சியிலிருந்து புரிய வருகிறது. கௌசல்யைக்கும் தசரதர் சொல்லி அனுப்பவில்லை. ராமரின் தாயாகிய அவளுக்கு ராமரின் நண்பர்கள் சபையிலிருந்து விரைந்தோடி சென்று இந்த தகவலை சொல்கிறார்கள். சுமித்ரைக்கும் இது விசேஷமாக சொல்லி அனுப்பப்பட்ட செய்தி அல்ல. செய்தியை கேள்வியுற்று கௌசல்யை காண அவள் ஓடி வந்தாள் என்றுதான் ராமாயணம் கூறுகிறது. ஆகையால் சபையிலிருந்த பலர் தங்கள் பேச்சுக்கள் மூலம் செய்தியை பரப்ப அது சுமித்ரையாலும் கேட்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான். கைகேயியை பொறுத்தவரையில் நகரே விழா கோலம் பூண்டிருப்பதைக் கண்டு என்ன விஷயம் என்பதை விசாரித்து உணர்ந்த மந்தரை சொல்லிதான் அவளுக்கு விவரம் புரிகிறது. கௌசல்யைக்கோ சுமித்ரைக்கோ இந்த செய்தியை தெரிவிக்காத தசரதர் தானே நேரில் சென்று கைகேயியிடம் செய்தியை கூறுகிறார். உன்னிடம் இந்த செய்தியை கூறுவதற்காகவே நான் இங்கு வந்தேன் என்று அவரே சொல்கிறார். ஆகையால் மூன்று மனைவிகளில் தன் மனதுக்கு மிகவும் இனியவளான கைகேயியிடம் இந்த நல்ல செய்தியை தானே தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக தான் தசரதர் காத்திருந்தாரே தவிர செய்தியை அவளுக்கு தெரிவிப்பதை தாமதப்படுத்த வேண்டும் என்று அவர் கருதவில்லை. இவையெல்லாம் போக ராமர் வாயிலாக பின்னர் வருகிற ஒரு தகவல் கைகேயிக்கு ஆதரவாக செய்யப்படும் விமர்சனங்களுக்கு ஒரு ஆதாரமாக அமைகிறது.
அதையும் பார்ப்போம். பரதன் அயோத்திக்கு திரும்பி வந்து நடந்த நிகழ்ச்சிகளை அறிந்து பெரிதும் கோபமுற்று கைகேயியை ஏசுகிறார். அதன் பின்னர் காட்டுக்கு சென்று ராமரை பார்த்து மீண்டும் அயோத்திக்கு வந்து ஆட்சி பீடத்தை ஏற்குமாறு மன்றாடுகிறார். அப்போது ராமர் பலவித வாதங்களை கூறி தான் 14 வருடங்கள் காட்டிலேயே கழிக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். அப்போது அவர் கூறுகிற வாதங்களில் ஒன்று, பரதா, உன் தாயான கைகேயிக்கு பிறக்கும் மகனையே தனக்கு பின் நாடாழ்வான் என்று நமது தந்தையான தசரத மன்னர் கைகேயியின் கல்யாணத்தின் போதே வாக்களித்திருக்கிறார் என்று கூறுகிறார். ராமரின் இந்த பேச்சை சுட்டிக்காட்டி கைகேயிக்கு ஆதரவாக விமர்சனம் செய்பவர்கள், கைகேயியின் கல்யாணத்தின் போதே பரதனுக்கே நாடாளும் உரிமை என்று தசரதர் வாக்களித்திருந்தார். ஆகையால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு கைகேயி கேட்டதில் தவறில்லை என்று வாதாடுகிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றன. கைகேயின் கல்யாணம் நடந்தபோது உடனிருந்த மந்தரை கேகய மன்னனால் கைகேயிக்கு உதவியாக இருப்பதற்காக அயோத்திக்கு அனுப்பப்படுகிறாள். ஆக கைகேயியை பற்றி எல்லா விஷயங்களும் அறிந்தவள் மந்தரை. தேவாசுர யுத்தத்தின் போது தசரதர் கைகேயிக்கு அளித்த வரங்கள் கூட அவளுக்கு தெரிந்திருக்கிறது. அப்படி இருக்க கைகேயின் கல்யாணத்தின் போது தசரத மன்னர் அவளுக்கு வாக்களித்திருந்தால் அது மந்தரைக்கு தெரியாமல் போயிருக்கிற வாய்ப்பு இல்லை. ஆனால் கைகேயை தூண்டிவிடுகிற கூனி அந்த கல்யாண வாக்குறுதியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளுடைய திருமணத்தின் போது அவளுக்கு தசரத மன்னர் வாக்களித்திருந்தால் அவள் தேவாசுர யுத்தத்தின் போது தரப்பட்ட 2 வரங்களை கேட்பதற்கு முன்பாகவே கல்யாண வாக்குறுதியை தசரதற்கு நினைவூட்டி இருக்கலாம். ஆனால் அவள் அவ்வாறு செய்யவில்லை. இதிலிருந்தே அப்படி ஒரு வாக்குறுதியும் கிடையாது என்பது தெளிவாகிறது. வசிஷ்டரும் சுமித்திரரும் தசரதரின் குடும்பம் பற்றி எல்லா விவரங்களையும் அறிந்தவர்கள். ஆனால் அவர்களும் தசரத மன்னர் இப்படி ஒரு வாக்குறுதியை கைகேயிக்கு அவள் கல்யாணத்தின் போது அளித்திருந்தார் என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. கவிஞரின் வாக்காக வால்மீகியும் இது பற்றி எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கைகேயின் திருமணத்தின் போது அப்படி ஒரு வாக்குறுதி அவளுக்கு தசரதரால் அளிக்கப்படவில்லை என்பதுதான் உறுதியாகிறது. அப்படியானால் அந்த திருமண வாக்குறுதி ஒன்று இருந்தது என்று ராமர் பரதரிடம் சொல்வானேன் என்ற கேள்வி எழலாம். அதற்கு காரணம் இருக்கிறது. பரதன் நாடாள வேண்டும் என்றும் தான் காட்டுக்கு போக வேண்டும் என்றும் கைகேயி கேட்ட வரங்களை தசரதர் கொடுத்து விட்டதால் அவருடைய வார்த்தை பொய்யாகி விடக்கூடாது என்பதில் ராமர் கண்ணும் கருத்துமாக இருந்தார். ஆகையினால்தான் அயோத்தியை விட்டு புறப்படும் பொழுது தேரை நிறுத்துமாறு தசரதர் சுமந்திரரிடம் சொல்ல, ராமர் சுமந்திரரிடம் தசரதர் கூறியது ஒரு புறம் இருக்கட்டும், அதை கவனிக்காமல் மேலே தேரை ஓட்டிக்கொண்டு போங்கள். பிறகு தசரத மன்னர் கேட்டால் அவருக்கு நீங்கள் பதில் சொல்லிக் கொள்ளலாம் என்ற வகையில் பேசுகிறார். அதே காரணத்தினால்தான் தன்னை பின்தொடர்ந்து காட்டுக்கு வந்துவிட்ட அயோத்தி மக்களை திசை திருப்புகிற வகையில் ஒரு தந்திரத்தையும் ராமர் கையாள்கிறார். தசரத மன்னரின் வாக்கு பொய்யாகிவிடக்கூடாது என்பதற்காக ராமர் கையாண்ட உபாயங்கள் இவை. அதே மாதிரி ஒரு உபாயத்தை தான் பரதரிடமும் அவர் கையாண்டிருக்க வேண்டும். அதனால்தான் வேறு யாருமே சொல்லாத ஒரு விவரத்தை, வால்மீகி முனிவரும் சுட்டிக்காட்டாத ஒரு விஷயத்தை பரதரிடம் ராமர் சொல்கிறார். அது பரதனே திரும்பவும் அயோத்திக்கு சென்று ஆட்சி பொறுப்பை ஏற்குமாறு செய்ய அவர் கையாண்ட ஒரு உபாயமே தவிர வரலாற்று நிகழ்ச்சி அல்ல.
கைகேயியின் திருமணத்தின் போது தசரதர் கொடுத்த ஒரு வாக்குறுதி அவளுக்கே கூட தெரியாது. ஆனால் ராமருக்கு தெரியும் என்று கருதுவது கொஞ்சமும் சரியாக இருக்காது. வேறு எப்போதும் கைகேயி இந்த திருமண வாக்குறுதியை யாருக்கும் நினைவுறுத்தவில்லை என்றாலும் கூட பரதன் அவளை சாடும் போதாவது மகனே, ஏற்கனவே தசரத மன்னர் என் கல்யாணத்தின் போது அளித்திருந்த வாக்குறுதியை தான் நான் நினைவுபடுத்தினேன் என்று கூறியிருக்கலாம். அதை கூட அவள் செய்யவில்லை எனும்போது அப்படி ஒரு வாக்குறுதி இருக்கவே இல்லை என்பதுதான் ஊர்ஜினமாகிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கைகேயி மீது தவறில்லை என்று சொல்வது வால்மீகி ராமாயணம் விவரங்களுக்கு விரோதமான ஒரு கருத்தாக தான் எனக்கு படுகிறது. செல்வத்தில் ஆசை உடையவள், ராஜ்ய உரிமையில் ஆசை உடையவள் என்றெல்லாம் வால்மீகியினாலேயே கைகேயி வர்ணிக்கப்படுகிறாள். கௌசல்யை கைகேயி அவமரியாதையாகவே நடத்தினாள் என்பது கூனியின் வார்த்தைகள் மூலமாகவே வெளியாகின்றன. மூன்று மனைவியரில் தசரதற்கு மிகவும் இனிமையானவள் என்ற இருமாப்பு கைகேயிக்கு உண்டு என்பது கூட கூனியின் வார்த்தைகள் மூலமாக வெளிவருகிறது. கைகேயியின் தாயார் தொடர்பாக ஒரு நிகழ்ச்சியை சுட்டிக்காட்டி சுமந்திரர் கைகேயியின் குணாதிசயம் பற்றிய கடுமையான கருத்துக்களை கூறுகிறார். கூனியால் தூண்டப்படுவதற்கு முன்பாகவே ராமரது பட்டாபிஷேக செய்தியை அறிந்து மகிழ்ந்த கைகேயி கூனி செய்த உபதேசத்துக்கு பிறகு முற்றிலும் மனம் மாற தீய நோக்கம் கொண்டு செயல்பட்டார் என்பதும் வால்மீகி முனிவரால் குறிப்பிடப்படுகிறது. ராமர் காட்டுக்கு போக வேண்டும் என்ற யோசனையை முதலில் கூனி சொல்லவில்லை. ராமர் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்றுதான் கூனி யோசனை சொல்கிறார். கைகேயி தான் ராமர் காட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்று முதலில் கூறுகிறார். சீதை மர உரி தடித்து காட்டுக்கு போக வேண்டும் என்று மற்றவர்கள் மன்றாடிய போது கூட சற்றும் விட்டு கொடுக்காமல் கைகேயி செயல்பட்டாள். இந்த மாதிரி விவரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது கைகேயி மீது தவறில்லை என்று செய்யப்படும் விமர்சனங்கள் ஏற்க முடியாதவை என்றே நான் நினைக்கிறேன். கைகேயி என்றால் தசரதுக்கு ஒரு பலவீனம். கூனியின் தூண்டுதலின் பேரில் அந்த பலவீனத்தை முற்றிலுமாக பயன்படுத்திக் கொள்ள கைகேயி துணிந்தாள். இதன் விளைவு பட்டாபிஷேக சிக்கல். கேட்க முடியாத கொடூரமான வார்த்தைகளை இப்படி கைகேயி பேசியவுடன் தசரத மன்னர் கலக்கமுற்று நினைவிழந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.